Welcome to Sharmila's Recipes. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முக்கால் கிலோ சிக்கன் பிரியாணி வடி பிரியாணி தான் ரெடி பண்ண போகிறேன். இந்த வடி பிரியாணிக்கு நான் வந்து மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்க போகிறேன். எப்படி பூ போல் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சிக்கன் பிரியாணியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் ஆன ட்ரிக்ஸோட ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடோட நான் உங்களுக்கு ரெடி பண்ண போகிறேன். வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து முக்கால் கிலோ சிக்கன் பிரியாணிக்கு வந்து ஒரு எட்டு வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமாக ஒரு எட்டு வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு தக்காளி பழுத்த தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க வேணாம் பிரியாணிக்கு. நான் அதிகமாக சேர்க்க மாட்டேன். கிரேவி வந்து ரொம்ப அதுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் வந்து மூணு தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. பழுத்த மிளகாய் கூட இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாக்கெட் நூறு எம்எல் தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம பாதி தயிர் தான் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நல்ல குவாலிட்டியான அரிசி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரைஸ் வந்து யூனிட் பிராண்டில் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன பிராண்ட் பிடிக்குமோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு நாலு துண்டு அளவுக்கு பட்டை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மசாலா வந்து வறுத்து அரைக்க போகிறோம். பாதி ஜாதி பத்திரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பீஸ்லேயே பாதி ஜாதி பத்திரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஒன்றே கால் பீஸ் அளவுக்கு ஸ்டார் அனீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எட்டு ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஏழு எட்டு கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வெள்ளை மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் சாஜீரா எடுத்து வச்சுக்கோங்க. சாஜீரா வந்து சின்ன ஜீரகம் மாரி இருக்கும். அதை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்லா நம்ம வந்து பிரியாணி போடுறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு பிரியாணி வந்து நல்ல ஒரு ருசியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கும் போது பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் வச்சு அரைங்க. உங்களுக்கு பிரியாணிக்கு நல்ல ஒரு ருசியை கொடுக்கும். இப்போ ஒரு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் வந்து ஆயில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட நான் காட்டின எல்லா ம மசாலாவும் வெஜிடபிள்ஸும் எடுத்து வைக்க போகிறேன். இது எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அந்த லெமனில் வந்து நம்ம பாதி லெமன் சேர்த்தா போதும். ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் பாதி லெமன் எடுத்து வச்சுப்போம். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க.
இப்போ ஆனியன், தக்காளி, அப்புறம் புதினா மல்லி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாதி லெமனும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். சிக்கனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ரைஸை வந்து நம்ம நல்லா ஒரு கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சாஸ்பேனில் இதை வந்து நல்லா இந்த மசாலா வந்து கொஞ்சம் சூடு ஏற்றுனா போதும். ரொம்ப கரிஞ்சிராத அளவுக்கு சூடு ஏற்றுக்குங்க. ரொம்ப வறுத்துறாதுங்க போட்டு. இப்போ லைட்டாக சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் வந்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மசாலாவை தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ரைஸை வந்து வடிக்கிறதுக்கு தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து உப்பு போட்டு கொதிக்க வச்சுருங்க வடிக்கிறதுக்கு. இப்போ வந்து ரைஸை வந்து நம்ம கழுவிட்டு ஒரு மூணு தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சி. மசாலாவை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மசாலா வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ எல்லா மசாலாவும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம ஒரு பிரியாணி பாத்திரத்தை நல்லா அடிகனமான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிக்க போகிறோம். இப்போ நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. பிரியாணி ஹீட் ஆன பிரியாணி பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயிலை சேர்த்துக்கலாம். ஆயிலை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஆனியனை வந்து கட் பண்ணி சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ஆனியனை வந்து நீங்கள் வந்து நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஆனியன் எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு மெலிசாக இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரம் வந்து வதங்கிடும் உங்களுக்கு. ரொம்ப மொத்தமாக இருந்தால் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பிரியாணிக்கு வந்து ஆனியன் வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ருசியை கொடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆனியனை வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஆயில் வந்து கிரேவியில் வந்து உங்களுக்கு விடும். ரொம்ப வந்து வெள்ளையான நிறத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆயில் விடாது. இந்த கலரில் வெங்காயம் வந்து வதங்கிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பிரியாணியும் ருசியாக இருக்கும். ஆயிலை வந்து உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா விடும். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி மூணு தக்காளியை வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து தக்காளி பசங்க ரெண்டு எடுத்து போடுவாங்கன்னா அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கலருக்காக காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் வீ வீட்டில் அரைச்ச மசாலா தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நான் நூறு எம்எல் தயிரில் வந்து பாதி பாதி தயிர் சேர்த்துருக்கேன் முக்கால் கிலோ சிக்கன் பிரியாணிக்கு. தயிர் வந்து நல்லா புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் புதினா மல்லி சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் கருப்பு மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து நம்ம சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
முக்கால் கிலோ சிக்கன் பிரியாணிக்கு முக்கால் கிலோ முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து மீதி மசாலா வந்து நம் நம்ம வந்து தம் போடும் போது தான் சேர்க்க போகிறோம். மீதி மசாலாவை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நம்மளுக்கு சிக்கன் வேகிறதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம சிக்கன் வெந்து நம்ம ரைஸை வடித்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ கிளறி விட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சதுக்கப்புறம் சிக்கன் வெந்ததுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்குங்க. கிரேவிக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரைஸை வடிக்கிறதுக்கு தண்ணிலையும் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்க்குறேன் பாருங்கள், சிக்கன் வந்து பாதி அளவு நல்லா வெந்துருச்சு. இப்போ திரும்பி மூடி வச்சுக்கலாம். ஃப்ளேமை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டேன்னா உங்களுக்கு வந்து ஆயில் வந்து விடும். அதனால் ஃப்ளேமை சிம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ வந்து தண்ணி வந்து கொதிச்சிருச்சு வடிக்கிறதுக்கு. இப்போ ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரைஸை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ கிரேவியை திறந்து பார்க்குறேன் பாருங்கள், நல்லா ஆயில் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த ஆயிலை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு வந்து ரைஸை வடித்து மேலே ஆயிலில் ஊற்றும் போது உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து நல்லா பளபளன்னு சூப்பரான பிரியாணியாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த ஆயில் வந்து நீங்கள் வந்து ரைஸை வடித்து மேலே வந்து இந்த ஆயிலை ஊற்றும் போது ஃப்ளேமை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டாங்க உங்களுக்கு ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து ஆயில் நான் எடுத்துருக்கேன் பாருங்கள். இதை வந்து நம்ம தம் போடும்போது ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு பழைய தோசைக்கல்லை அடியில் போட்டு நம்ம வந்து இந்த பிரியாணி சட்டியை தூக்கி வச்சு வச்சிடலாம். ஃப்ளேமை ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம பிரியாணி சட்டியை தூக்கி எடுத்து வச்சுருங்க. இப்போ ரைஸை வடிச்சிக்க போகிறோம். ரைஸ் வந்து நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு லப்பர் பதம் வந்து ல லப்பர் பதத்தில் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நீட்டு நீட்டமாக இருக்குது பாருங்கள். இந்த இந்த பதத்தில் லப்பர் பதம்னு சொல்லுவாங்க. இந்த பதத்தில் எடுத்துருங்க. ரைஸ்லேயும் கரெக்டான உப்பு இருக்கான்னு பார்த்துக்குங்க. கிரேவிலையும் கரெக்டான உப்பும் ரைஸ்லேயும் கரெக்டான உப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பிரியாணியில் வந்து கரெக்டான உப்போட சூப்பராக இருக்கும் பிரியாணி. இப்போ வந்து நம்ம வடிச்சிக்கலாம்.
இப்போ கொதிச்சு வச்சு கொதி வந்துருக்கு பாருங்கள். நான் அடியில் வந்து ஒரு பழைய தோசைகள் பொருள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொதி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து மேலே ரைஸை வடித்து கொட்டிக்கலாம். இப்போ வந்து ரைஸை வந்து போட்டு விட்டு வந்துட்டு சமப்படுத்தி விட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த ஆயிலை தூக்கி மேலே ஊற்றி விட்டுக்கலாம். எடுத்து வச்சிருந்த மசாலாவும் மேலே தூவி விட்டுக்குங்க. இப்போ மீதி இருக்கிற ரைஸையும் வடித்து போட்டு எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வே வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே கொஞ்சம் புதினா மல்லி தூவி விட்டுக்கலாம். புதினா மல்லி தூவி விட்டதுக்கப்புறம் நல்லா சமப்படுத்தி விட்டுக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ரெண்டு ஸ்பூன் நெய்யும் மேலே வந்து போட்டு விட்டுக்குங்க. அவ்வளோதான். இப்போ தம் போட போகிறோம். மூடி விட்டு நம்ம வடிச்சிருந்த அந்த சுடு தண்ணியை வந்து மேலே தூக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தம் போடும்போது நம்ம வந்து இருபது நிமிஷம் தம் போட போகிறோம். பத்து நிமிஷம் வந்து ஃப்ளேமை ஹை ஃப்ளேம்லேயும் பத்து நிமிஷம் வந்து ஃப்ளேமை லோ ஃப்ளேம்லேயும் வச்சு தம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் தம்மை பிரித்து விட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பூ போல் சூப்பரான சிக்கன் பிரியாணி வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். நான் முக்கால் கிலோ சிக்கன் பிரியாணி வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா பொல பொலன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மெத்தடில் இந்த சிக்கன் பிரியாணி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sharmila recipe subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank for வாட்சிங். Thank you.